எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. அன்பான பாட்டிமார்களுக்கு, நேற்றுக்கு தாத்தாவை நாம் பார்த்தோம், இன்றைக்கி பாட்டி பார்க்கலாம். நம்ம குடும்பம் இப்படி செழித்து வளர்ந்து ஓங்கி பெருகிறதுக்கு நம்ம பாட்டி இல்லாமல் எதுவுமே இல்லை. நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வீட்டில் ஒரு பெரியவங்க கண்டிப்பாக வேணும். ஏன்னா ஒரு குழந்தைக்கு ஏதாவது ஒன்றுன்னா, நம்மளுக்கு ஏதாவது ஒன்றுன்னா ஒன்று செய்ய சொல்ல. இப்போது அதாவது கூட்டு குடித்தனம் ஆகாதுன்னு சொல்லிட்டு தனியாக போகிறாங்க. தனியாக போயிட்டால் அந்த வீட்டில் இருக்க தலைவன், அந்த வீட்டில் இருக்க வீட்டுக்காரர், அவர் எங்கேயாவது வெளியில் போயிட்டாங்கன்னா, மனைவி அதாவது வேலைக்கு போயிட்டாங்கன்னா மனைவி என்ன செய்வாங்க? எத்தனை நேரம் நீ தனியாகவே இருக்க, நீ உங்கள் அம்மாவாக நினச்சிக்கோங்கள, நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ரூல்ஸ் வந்துருச்சு போல், கல்யாணம் ஆனால் மாமியார்கள்லாம் ஒன்றா செத்து போயிடணும், இல்லைனா வெளியில் வேறு பக்கம் போயிடணும். அந்த மாதிரி என்ன ஒரு இது? நீங்கள் வாழ்க்கை முழுக்க ஜாலியாக இருக்கிறதுக்கு அவங்க கஷ்டப்பட்டு குழந்தைங்கள வந்து வளர்த்து ஆளாக்கி நல்ல ஒரு நிலைமையில இருக்க வச்சா, நீங்கள் வந்தோடனே விட்டுட்டு போகணும்னு நினச்சா என்ன ஒரு இது? நல்ல தங்கமான பிள்ளைகள்லாம் அப்படி செய்யவே மாட்டாங்க. ஏதோ ஒரு சிலர் தான் அந்த மாதிரி. நான் எல்லாத்தையும் குறை சொல்லலை, ஏன்னா புரிஞ்சுக்கணும், நம்ம அம்மாவுக்கும் நாளைக்கு இதே நிலமை தான் ஒவ்வொரு பொண்ணும் புரிய ஆரம்பித்தா இந்த இதுக்கு பிரச்சனை இல்லை. இங்கே என்ன பிரச்சனைனா அந்த அம்மாவும் சேர்ந்து அப்படி நினைக்கிறாங்க, அதுதான் பிரச்சனை. மகள் தனியாக தான் இருக்கணும், மாமனார் நாத்தனார்லாம் ஆகாது, மாமியார் ஆகாது, யாரும் ஆகாது, குழந்தைங்கள்லாம் யாரும் வரக்கூடாது, அவங்களா சுதந்திரமாக இருக்கணும்னா தன்னந்தனியாக அனாதையாக தான் இருக்க முடியும். அனாதைன்ற வார்த்தை இந்த இடத்துல யூஸ் பண்ணுறது தப்பு தான். உலகத்தில் ஆயிரம் பேர் இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இருந்து என்ன செய்வீங்க? கொஞ்சம் அந்த ஒரு ஃபேமிலியில் மட்டும் இருந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கும் அத்தை, பெரியம்மா, பெரியப்பா, சித்தப்பா, சித்தின்னு அழகாக இருப்பாங்க. சரி, அதை பற்றி இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். இப்போ இந்த பாட்டி பாட்டி இல்லாமல் எதுவுமே இல்லை. பாட்டி பணத்தை சேகரிக்கிறதுல சிக்கனமாக இருக்கிறத பற்றி சொல்லி தருவாங்க. ஒவ்வொரு விஷயத்தோட நுணுக்கங்களையும் நம்மளுக்கு சொல்லி தருவாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி இருக்கணும்னு அந்த வீட்டு நிலைமைக்கு அந்த வீட்டு சூழலை வச்சு எப்படி இருக்கணும்னு சொல்லி தருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு பாட்டியை பாதுகாக்கிறது நமது கடமையாச்சு. அந்த பாட்டிங்களோட தேவைகள் என்னவா இருக்க போகுது, அந்த பாட்டிங்க என்ன ப நினைக்க போகிறாங்க? அதாவது கணவன் மனைவி குழந்தை குட்டின்னு அந்த மாதிரி வாழும்போது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, தனக்காக நம்ம இப்படி பண்ணிக்கணும், அவங்க அப்படி பண்ணிக்கணும், குழந்தைங்களுக்கு குட்டிகளுக்கு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்காகவும் சேர்த்து இவனுக்காக செய்யணும், அதுக்காகவும் செய்யணும் அப்படின்ட்டு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ஆகி பாட்டி ஆகிற அந்த டைமில் எதுவுமே இருக்காது. அவங்களோட தேவைகள் எதுவுமே இருக்காது. அவங்க குடும்பம் நல்லா இருந்தால் போதும், புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருந்தால் போதும் தான் மனசார நினைக்கிற ஒரு ஜீவன். அவங்க அதிகமாக சாப்பிடக்கூட மாட்டாங்க. உங்களுக்கு அதிக செலவே இருக்காது. அவங்களோட தேவைகள் மட்டும் என்னென்னு நிறைவேற்றி அவங்கள நல்லபடியாக மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹெல்த்தானதை கொடுத்தாவே அவங்க ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இது மத் வீட்டில் உள்ள மற்றவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன். பட் பாட்டி அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, மருமக வந்துட்டா, அவள் வந்துட்டா, அவள் தான் செய்யணும்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காரவே கூடாது. நீங்களும் ஓடி ஆடி விளையாண்டு பேரப்பிள்ளைங்களோட விளையாடணும், மருமகளுக்கு ஒத்தாசையாக இருக்கணும், மகளாக இருந்து பார்த்துக்கணும், நொய் நொயின்னு பேசக்கூடாது, தெரியலனா எடுத்து சொல்லணும். எடுத்து சொல்கிறதுல அன்பாக சொல்கிற ஒரு முறைன்னு இருக்குது. அப்புறம் இந்த சீர்சனத்தில் குறை சொல்கிறது, குற்றம் சொல்கிறது, அப்புறம் ஒருத்தரை பற்றி ஒருத்தரை புறம் பேசுகிறது, அது வந்து குறை சொல்கிறது வந்து வீட்டுக்குள்ளேயும் இருக்கக்கூடாது, வெளியேயும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துட்டால் தான் உங்களோட மதிப்பு என்றைக்கும் கெடாமல் அப்படியே உயர்ந்த மதிப்பாகவே இருக்கும். இப்படி நீங்கள் எல்லாத்தையுமே நல்லபடியாக பார்த்துக்கணும். உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச வேலைகளை செய்கிறது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். அதனால் உங்கள் உடல் நலத்தையும் நீங்கள் கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கணும். இப்படி அன்பான பாட்டி வந்து ஃபஸ்ட்டு வந்து மகளாக ஆகி, அதுக்கப்புறம் வந்து அம்மாவாகி, அப்புறம் வந்து தான் பாட்டி ஆவாங்க. இத்தனை விஷயங்களையும் கடந்து தான் அவங்களும் வந்திருப்பாங்க. அவங்க எல்லாமே வல்ல சகல விதமான கலைகளையும் கற்று தேர்ந்தவங்களாக இருப்பாங்க, மனுஷங்களையும் சேர்த்து. அதனால் தாராளமாக அவங்க சொல்கிறத கேட்கலாம். பெரியவங்கெல்லாம் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்க நினைப்பாங்க, ஏதோ ஒரு சிலரை தவிர்த்து மற்றவங்கெல்லாம் நினைப்பாங்க. ஒன்றே ஒன்று அவங்களோட குறிக்கோளாக இருக்கிறது என்னென்னா, நம்ம புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கட்டும் அப்படின்றதுனால தான். நீங்களும் உங்கள் பாட்டி நல்லா இருக்கட்டும்னு நினைங்க, நல்லபடியாக பார்த்துக்கங்க. ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.